அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வெற்றி அடைய வேண்டும் என்றாலுமே பொறுமை தேவை. நம் வாழ்க்கையில் நாம் செய்யும் முயற்சிகளுக்கு கடின உழைப்பை போட்டிருந்தாலும் வெற்றியடைய பொறுமை என்பது மிகவும் அவசியம். எந்த ஒரு காரியமும் செய்த உடனேயே அதற்கான பலன் நமக்கு கிடைத்துவிடப் போவதில்லை. எனவே பலனை பெற பொறுமையாக காத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வாங்க இந்த கதையின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு காட்டில் இருக்கும் குரங்கிற்கு ஒரு நாள் மாம்பழம் ஒன்று கிடைத்தது. அதை சாப்பிட்டு விட்டு மாங்கொட்டையை தூக்கி போடலாம் என்று நினைத்த குரங்குக்கு ஒரு யோசனை வருகிறது. அதாவது அந்த மாங்கொட்டையை மண்ணுக்குள் புதைத்து வைத்து மாமரத்தை வளர்த்தால் என்ன என்று குரங்கு எண்ணுகிறது. நாம் நினைத்த நேரத்திற்கு நம் இஷ்டத்திற்கு மாம்பழத்தை பறித்து சாப்பிடலாமே என்று குரங்கு நினைக்கிறது. எனவே ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கே மாங்கொட்டையை நன்றாக புதைத்து வைத்து அதற்கு தண்ணீரும் விட்டது. மறுநாள் குரங்கு மாங்கொட்டையை புதைத்த இடத்திலிருந்து தோண்டி எடுத்து அது முளைத்திருக்கிறதா என்று பார்த்தது. மாங்கொட்டை இன்னும் முளைக்கவில்லையே என்று எண்ணிக்கொண்டு மறுபடியும் புதைத்து அதற்கு தண்ணீர் ஊற்றியது. இப்படி தினமும் மாங்கொட்டையை எடுத்து பார்ப்பதும் புதைப்பதுமாகவே இருந்தது. இப்படியே அந்த குரங்கு தினமும் செய்து கொண்டிருந்ததால் அந்த மாங்கொட்டை கடைசி வரை முளைக்கவே இல்லை. அந்த குரங்குடைய மனசு மாம்பழத்தை பறித்து சாப்பிட வேண்டும் என்று இருந்ததே தவிர மரத்தை வளர்ப்பதில் இல்லை. குரங்குடைய ஆசை நியாயமானதாக இருந்தாலும் குரங்குடைய அவசரம் நியாயமற்றது. இந்த கதையில் சொன்னது போலத்தான் எப்படி ஒரு விதை முளைத்து மரமாக கால அவகாசம் தேவைப்படுகிறதோ அதை போல பெரிய பெரிய வெற்றிகளுக்கு முயற்சிகளுடன் கூடிய பொறுமை மிகவும் அவசியம். நல்லது எப்போதுமே மெதுவாகத்தான் நடக்கும். எனவே சோர்ந்து போய் முயற்சிகளை கைவிட்டு விடாதீங்க. பொறுமையாக காத்திருந்து வெற்றி என்னும் கனியை சுவையுங்கள். இதை தெளிவாக புரிந்து கொண்டால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இதை நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். வாழ்க வளமுடன் நலமுடன். அனை.